தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். தவக்காலம் 8ஆம் நாள். சிலுவை நாம் சோதனையில் வெற்றி பெற உதவுகிறது. தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய அவர் வல்லவர். எபிரெயர் 2:18. வானதூதர்கள் ஆவியாக இருப்பதால் அவர்கள் நம்முடைய வலுவின்மையிலும் தேவையிலும் நம்முடன் அடையாளப்படுத்திக் கொள்ள இயலாது. ஆனால் தெய்வமாகிய இயேசு இவ்வுலகிற்கு வந்து ஊனும் இரத்தமும் கொண்ட அப்பிள்ளைகளைப் போல் அவரும் அதே இயல்பில் பங்கு கொண்டார் என நாம் மறைநூலில் வாசிக்கிறோம். அவர் இரக்கமும் உண்மையும் உள்ளவராய் இருக்கிறார். மனிதர் மீது இரக்கமும் கடவுளிடம் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் நமது பாவங்களுக்கு தேவையான பலியை செலுத்தியதால் நாம் கடவுளோடு ஒப்புரவாகிறோம். இயேசு இவ்வுலகில் சோதிக்கப்பட்டார். ஆனால் எந்த சோதனையும் அவரை மேற்கொள்ள முடியவில்லை. அவர் ஒவ்வொரு விரோதியையும் தோற்கடித்ததால் சோதனைகளை மேற்கொள்வதற்கான அருளை தருவதற்கு வல்லவராயிருக்கிறார். வானதூதர்களும் நமக்கு சோதனையில் உதவ முடியாது. அவர்களால் நமக்கு பணிவிடைதான் செய்ய முடியும். இயேசு மனிதனாக அவதரித்து பாடுகள் பட்டு மரித்ததினால்தான் அவர் ஒருவரால் மட்டுமே நமக்கு உதவ முடியும். தலைமை குரு என்ற முறையில் இயேசு சோதனையிலிருந்து வெற்றி பெற நமக்கு அருள் புரிபவராய் இருக்கிறார். பரிந்து பேசுபவர் என்ற முறையில் நமது பாவத்தை நாம் உண்மையாக அறிக்கை செய்யும் போது பிதாவிடம் நமக்காக பரிந்து பேசி நம்மை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். 1 யோவான் 1:5. கடவுளுடைய அருளும் ஞானமும் நம்மால் அளவிட முடியாதது. இஸ்ரேல் மக்களை கானான் தேசத்திற்குள் வழி நடத்தினார் யோசுவா. ஆனால் இயேசு நம்மை இளைப்பாறுதல் உள்ள வாழ்விற்குள் வழி நடத்துகிறார். அவர் நம் மீட்பர். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். யோவான் 16:33. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. எசாயா 59:2. ஆமென்.